Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம், யாரை பத்தி பார்க்க போறோம், எந்த ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம்னு பார்த்தீங்கன்னா, சமீபமா வந்துட்டு vazhai திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்தோட மைய கருத்தே பார்த்தீங்கன்னா, ஒரு ஊர்ல ஒரு தொழிலை சார்ந்து அந்த தொழில்னால ஏற்பட்ட விபத்தை சார்ந்ததா இருந்தது.
நீ மொத்தம் எத்தனை பேரு?
மொத்தம் 5 பேர். ஒரு அக்கா இறந்து போயிட்டாங்க.
அவங்க எப்படி இறந்து போனாங்க?
அதான் அவங்க தான் அந்த vazhai படத்தின் கதை அவங்க தான்.
அந்த விபத்துல பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அதுல கிட்டத்தட்ட ஒரு 19 குடும்பங்கள் பக்கம் அதுல பாதிக்கப்பட்டதா சொல்லப்படுது. அவங்க குடும்பத்தினரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அவங்கள்ட்டயே கேட்டு இது எப்படி நடந்தது, எதனால இதெல்லாம் ஆச்சு, அதுக்கப்புறமும் அவங்க அந்த தொழிலுக்கு போனாங்களா இல்லையா, அதை பத்தி எல்லாமே நம்ம இன்னைக்கு பார்ப்போம். வாங்க.
நானும் மேலே இருந்து கீழே குதிச்சு பின்னாடி ஓடிட்டேன், வயலில் விழுந்து. அதில் எனக்கு இந்த 2 முட்டும் இதாயிடுச்சு.
எங்கள் மாரி செல்வராஜ் அண்ணா இருக்காங்களா, அந்த தெரு தான் நாங்கள். அங்கே தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அங்கே உள்ளவங்க அதுலேயே 7 பேர் எங்கள் தெருவில் மட்டும் இறந்தாங்க.
பூரா பிள்ளைய கட்டி கொடுக்காத பிள்ளைகளும் வாலிப பிள்ளையா சவஞ்ச பிள்ளையா பொம்பளை ஆம்பளை பயலுவ.
அவன் தான் அந்த பிள்ளை லதா பிள்ளைய உள்ளேருந்து லேசாக நவுட்டி எல்லாம் இது பண்ணி அவனுக்கு வந்து பாரத ரத்னா விருது நம்ம கொடுத்தாங்க.
ரொம்ப கஷ்டமான வருத்தமான சம்பவம். அதை இன்னை வரைக்கும் கூட எங்களுக்கு மறக்க முடியலை. அவங்கள வந்து தெய்வமாக வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
அப்போ இந்த தெருவில் தான் அக்கா வந்து என்ன நான் அக்கா காலை பிடிச்சி இழுக்கிறேன், அக்கா என்னை தள்ளி விட்டுட்டு தான் போனாங்க. ஏன்னா அம்மாலாம் அப்போ அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு காலை தட்டி போட்டு நான் போயிட்டு வந்துடுவேன்னாங்க. அன்றைக்கி போனாங்க, இன்னை வரை வரவே இல்லை.
வணக்கங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து இந்த vazhai ஏத்திட்டு போன வண்டி கவிழ்ந்து அது விபத்தானதா சொல்றாங்க. அதுல உங்க வீட்ல இருந்தோ இல்ல உங்க சொந்தக்காரங்க யாராவது அதுக்கு போனாங்களா அந்த vazhai சுமக்க?
என் பொண்ணு போச்சு.
உங்க பொண்ணுங்களா?
கஸ்தூரியா பேர். கருமத்தில் படிச்சுக்கிட்டு இருந்தா. படிச்சுட்டு லீவுன்னு பிள்ளைகள் பூரா போயிட்டு வா போயிட்டு வா. தம்பி சோமலாம்மா நீ வா கொண்டுக்கிட்டு வா, பிள்ளைக்கு சோறு போய் கொண்டு போ, நான் இப்போ வந்துடுவேன் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். போனால் திரும்பி ஓட்டு வரல.
வழக்கமாக இந்த ஊரில் எல்லாருமே ஒவ்வொரு வியாபாரிக்கு சுமக்க போவோம். கோபால் வியாபாரி, கருவேப்பிலை வியாபாரி, முப்பனார் வியாபாரி அப்படி உண்டு. அப்படி போகும்போது இந்த வியாபாரியும் கருவேப்பிலை வியாபாரி அவருங்களுக்கு சுமக்க போகும்போது எனக்கு கை குழந்த, எனக்கு வேலைக்கு போக முடியாது. போகிறவங்க போய் அந்த வண்டியில் ஏறி போயிட்டாங்க. போய் அங்கே போய் சுமந்துட்டு இருந்துட்டு தலைக்கு அங்கே கிடைக்கையெல்லாம் கொஞ்சம் வாங்கி வச்சுக்கிட்டு, கிழங்கெல்லாம் கிடச்சிருக்கு, சீனி கிழங்கு என்னெல்லாமோ வள்ளி கிழங்கெல்லாம் கிடச்சிருக்கு, அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு லாரியில் ஏறிருக்குவா. வியாபாரி வேணாமத்தி விடுங்கம்மா, வேண்டாம், நான் வண்டியில் ஏற வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க வந்து இல்லை, நாங்கள் வந்து வாலிப பசங்க, நாங்கள் பஸ்ஸில் இந்த ட்ரெஸ்ஸில் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஏறியிருக்காங்க. இதில் என் கொழுந்தனும் ஒரு ஆள், தங்கச்சி மாப்பிள்ளை, அது வந்து பக்கத்து ஊர் நாட்டார் குளம். ஏறி வரும்போது லைனு தோண்டி போட்டுருந்துருக்காங்க. லைனு, அந்த லைன் வந்து அங்கேருந்து வண்டி வந்துக்கிட்டு இருந்திருக்கு. வந்து அந்த லைனில் வந்து அப்படி கிராஸ் ஆகி வண்டி சாஞ்சிருக்கு. சாஞ்ச உடனே ஒன்றுக்கு ஒன்று கயத்தை பின்னிக்கிட்டு இருந்துக்காங்க. வண்டி வந்து இப்படி இப்படி ஆடி வருதுன்னு அது இருந்துக்கிட்டு இந்த பாறை பற்றி தெரியாமல் வண்டி இப்படி கவுந்துரும்னு அதுகளுக்கு தெரியலை, தெரியாமல் இருந்துக்கிட்டு வா. இருந்த உடனே வண்டி என்ன செஞ்சுட்டு நின்று தான் சாஞ்சிருக்கு.
நான் வந்து லோடுமேன்.
அதுல லோடு மேனா இருந்தீங்களா?
ஆமாம், லோடுமேன். நானும் மேலே டாப்பில் தான் இருந்தேன் அந்த வண்டி சாயும் போது. அது வந்து நைட்டு ஆகிட்டு நாங்கள் வரும்போது பேட்மநகரம் வரும்போது வண்டி அவர் சரக்கு அடிச்சிருந்தார் நினைக்கிறேன் டிரைவரு. அதனால் அவர் வண்டி கொண்டு பிரேக் அடித்து சைடில் விட்டார். அதில் வண்டி வந்து ரெண்டு புரண்டு, ஒரு புரட்டில் வந்து ஆளுகளை பூரா கீழே விழுந்துட்டு, ரெண்டாவது புரட்டில் வந்து ஆளுகளை போட்டு உள்ளே போட்டு அமுக்கிட்டு.
தொலி நடுகைக்கு தொலி அடித்து போட்டுக்கலாம். அதுக்குள்ளே எப்படி சாஞ்சிட்டு ஒரு சாஞ்சு சாஞ்சதும் வண்டி இப்படியே போய் விழுந்துட்டு. அதனால பிள்ளைகள காப்பாற்ற முடியலை. ஆமாம்.
நான் என் பையனுக்கு ஒரு பையனுக்கு சுகம் இல்லை, சவுகர் ஆஸ்பத்திரியில் வச்சுக்கிட்டு இருந்தேன். குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருந்தேன். குளுக்கோஸ் ஏற்றி குளுக்கோஸ்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு வீட்டுக்கு வரணும்னு பிறப்பு தான் லாரி கவுந்துட்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எனக்கும் என் பையனுக்கும் ஒரு படியை வந்துட்டு ஆட்டோவை பிடிச்சி கொண்டுட்டோம் வாங்க. அப்போ ஒரு சின்ன ஓலை குடிசை தான் அதில் இருந்துச்சு. அங்கே கொண்டு போட்டு அங்கே தான் அவ்வளோ நேரம் அங்கே போயிட்டாவ. போய் அப்படியே தூக்கி கொண்டு ஹைகிரௌண்டு கொண்டு போயிட்டான். ஹைகிரௌண்டு கொண்டு போயிட்டு மறுநாள் தான் அடக்கம் பண்ணோம்.
நாங்கள் இங்கேருந்து அடித்து கரையை ஓடணும். பிள்ளைய காருக்கெல்லாம் அம்பிட்டுக்கிட்டு பிள்ளைய தூக்க முடியாது. வண்டிக்கு வாழைக்காய் வண்டி இவ்வளோ வண்டி பிள்ளைய மேலே சாஞ்சிட்டு, சாஞ்ச வண்டியை தூக்க முடியாது. பிறகு எங்கெங்கெல்லாமோ ஆள் விட்டு ஆஞ்சி வந்து வாழைக்காய் வண்டியை தூக்கி பிள்ளைய 10 16 பிள்ளைய சாவு கொடுத்தாச்சு. அதுக்கு பிறகு செத்து ஹைகிரௌண்டுக்கு தூக்கிட்டு போய் போட்டு இருந்து மறுத்து மக்கியானது தந்தாவோ ஊரே நாங்கள் போய் அடித்து அழுதோம் பிள்ளைகள பார்த்துட்டு.
ஆமாம், நான் ஸ்பாட்டில் தான் இருந்தேன்.
நீங்க அந்த ஸ்பாட்ல தான் இருந்தீங்க. கண்ணு முன்னாடியே பாத்தீங்க. அவங்களை காப்பாத்துறதுக்கான எந்த வழியுமே அங்க இல்லைங்களா?
அங்கே வேறு வழி இல்லை. இடுப்புக்கு உள்ளே எல்லாமே உள்ளே மாட்டிக்கிட்டு, கால் மட்டும்தான் வெளியே தெரியுது. இந்த தொடை கீழே தான் தெரியுது. காலை பிடிச்சி இழுக்கும், அந்த சவுதிக்குள்ளே வர மாட்டுக்கு. அங்கே ஆக்சிடெண்ட் ஆகணும். அப்போ என் கூட 4 பேர் ரெண்டு முன்னே இருக்க ஆளுக்கு யாருக்கும் அடி கிடையாது, சும்மா ஊம அடி தான் முன்னாடி இருந்த ஆளுக்கு. அந்த பையனும் 2-3 பையனும் இருந்தானோ, அவனுங்களும் இறங்கி ஓடி வந்து பிடிச்சி இழுத்து பார்த்தோம், யாரையுமே இது பண்ண முடியல. அந்த ஒரு சைடுலன்னா இப்படி பிறல்துன்னா இந்த ஓரமாக விழுந்தவங்க மட்டும் தப்பிச்சுக்கிட்டாங்க. அங்கே கொஞ்சம் தள்ளி விழுந்தவங்கள அப்படியே 2 பரட்டு பரட்டினோடனே அப்படியே போட்டு அமுக்கிட்டு. அது என் கண்ணால் நான் பார்த்தேன். நான் தான் மொதல் ஆள் மேலே எந்திரிச்சு நின்று பார்க்கேன். வண்டி எப்போ வண்டி சாயலாக போகுது அப்படின்ட்டு ஒரே வார்த்தை எதுதான் சொல்ல முடிஞ்சிச்சு, வேறு எதுவும் சொல்ல முடியல என்னால். அதனால் வண்டிலாம் சாய போகுது அப்படின்னு சொல்லி நேராக நானும் வண்டிக்கு பின்னாடி குதிச்சு வந்தோன்னே பின்னாடியே போயிட்டேன். ஆனால் முன்னாடி போயிருப்போம் அப்படின்னாச்சுன்னா என்னைய அமைக்கிருக்கும். நான் பின்னாடி போயிட்டேன். அதனால் வண்டி இந்த டயத்துக்கு எப்படியும் சாயுது உறுதியாயிட்டு அப்படின்ட்டு வண்டி இந்த சைடு வீலு ஒரு சைடு வீலு தூக்கிட்டு, ரோட்டில் நின்ற வீலு தூக்கிட்டு, சைடில் நின்ற வீலு இறங்கி இதாகுது. அப்போ வண்டி சாய போகுது மட்டும் எனக்கு தெரியுது. அப்போ வண்டிலாம் சாய போகுது இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் என்னால் சொல்ல முடிஞ்சது, வேறு எதுவுமே சொல்ல முடியல. அதுக்குள்ளே எல்லாத்தையுமே இது பண்ணிட்டேன். ஏன்னா பிரேக் அடித்த அடியில் எல்லாம் ஒன்றுக்கு மேலே ஒன்று கிடக்கு மேலே, அது அப்படியே அதனால அப்படியே கொண்டு தட்டிட்டு சும்மா என்னமோ இந்த குப்பை கொட்டின மாதிரி தான் தட்டி அப்படியே அந்த மேலே போட்டு அமுக்கிட்டு.
அதுக்கப்புறம் தான் வண்டியை காயை தூரம் இறக்கிட்டு வண்டியை எடுத்து பூரா பிள்ளைகளும் ஆக்கிரௌண்டு கொண்டு போனாங்க. கொண்டு போனோம்னா சவுதி கோலம், எதுக்கும் ஒன்றுமே கிடையாது. மூஞ்சியெல்லாம் சவுதி யார சொல்ல மூச்சு இருக்கா இல்லை.
ஊரை பிள்ளைய கட்டி கொடுக்காத பிள்ளைகளும் வாலிப பிள்ளையா சமைஞ்ச பிள்ளையா பொம்பளை ஆம்பளை பயலுவா எல்லாம் செத்து போய். அண்ணன் என்ன வரான் பாருங்க செல்வம் அண்ணன், அவன் போய் இப்படி கொக்கிகளை போய் கிடந்துக்கிட்டான். கொக்கிகளை கிடந்தவொடனே இவனை பிடிச்சி இழுக்க போயிருக்குவா. என்னை இழுக்காதங்க, வண்டி சாஞ்சிட்டு வண்டிக்குள்ளே நான் கொக்கிக்குள்ளே ஆப்பிட்டுக்கிட்டேன், இப்படி கொத்துக்கிட்டான். நான் செத்து போவேன், என்னை நம்பாதங்க. அவன் பேர் லட்சுமணன்.
லட்சுமணன்.
லட்சுமணன் அவன் பேர். மாப்பிள்ளை நான் மாப்பிள்ளை பையன் அப்படி ஒரு அளவு. அந்த பையனாலாம் செத்ததுக்கு தான் தங்க பரிசு கொடுத்தாங்க. அவன் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு செத்துருக்கான்.
உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க இல்ல ரொம்ப வேண்டப்பட்டவங்க யாராவது அந்த இதுல இறந்தாங்களா?
ஆமாம், என் மச்சினன் லட்சுமணன்.
மச்சனன் லட்சுமணன்.
ஆமாம், இந்த லதான்னு தங்கச்சி தான், பெரியப்பா மகா. அவன் மட்டும் டயருக்கு இடையில மாட்டிக்கிட்டான். அதுக்கு டயருக்கு இடையில மாட்டினோடனே நாங்களும் எவ்வளோ முயற்சி பண்ணோம், எடுக்க முடியல. அவன் தான் அந்த பிள்ளை லதா பிள்ளைய உள்ளேருந்து லேசாக நவுட்டி எல்லாம் இது பண்ணி அவனுக்கு வந்து இந்த பாரத ரத்னா விருது நம்ம கொடுத்தாங்க. விருது.
பாரத ரத்னா தங்க பதக்கம் கொடுத்தாங்க.
ஆமாம், ஆமாம், விருது கொடுத்தாங்க.
அவர் நினைச்சிருந்தா அவரை தப்பிச்சிருக்கலாங்களா?
அது நினச்சாலும் தப்பிக்கணுனாலும் அவனால் முடியாது. இதில் வந்து இப்போ முதுகில் வந்து கொக்கி இந்த ஊக்கு வந்து அவனுக்கு குத்திடுச்சு. அதனால் அவனுக்கு தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. அது இருக்க இருக்க அப்படியே வண்டி சகதி நாக்கில் அமுக்கிட்டு.
அக்கா இறந்த போது உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்?
நான் அப்போ ஒரு 4 வயசு இருக்கும் எனக்கு. அப்போ சின்ன பையன்.
4 வயசு.
ஆனால் இறந்தது தெரியும். ஆனால் எனக்கு அவ்வளோ சின்ன சின்ன வயசுல விவரம் தெரியாது.
அக்கா என்ன வயசு இருக்கும் போது இறந்தாங்க?
அப்போ அக்காவுக்கு ஒரு 18 வயசு.
18 வயசு.
அப்போ இந்த தெருவில் தான் அக்கா வந்து என்ன நான் அக்கா காலை பிடிச்சி இழுக்கிறேன், அக்கா என்னை தள்ளி விட்டுட்டு தான் போனாங்க. ஏன்னா அம்மாலாம் அப்போ அண்ணனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் வச்சுருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு காலை தட்டி போட்டு நான் போயிட்டு வந்துடுறேன்னாங்க. அன்றைக்கி போனாங்க, இன்னை வரை வரவே இல்லை.
அது இப்போவும் நினச்சி பார்த்தாலும் கண்ணீர் தான் வரும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து சொல்ல முடியல.
அப்புறம் எங்கள் அண்ணன் ஒருத்தங்க இறந்தாங்க. எங்கள் மாரி செல்வராஜ் அண்ணா இருக்காங்களா, அந்த தெரு தான் நாங்கள். அங்கே தான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே. அங்கே உள்ளவங்க அதுலேயே 7 பேர் எங்கள் தெருவில் மட்டும் இறந்தாங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்ப இழப்பானது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
இதில் என் குழந்தைன்னு இறங்கி போய் காப்பாற்றுன்னு போயிருக்கான். அவன் மேலேயே வண்டி உள்ளே நஞ்சு தான் கிடந்திருக்கான். வண்டிக்குள்ளே வண்டி கீழே கிடந்திருக்கான். எப்படி நடந்து போச்சு. ஒரு 9 உயிர் இங்கே, அங்கே ஒரு 5 உயிர் நாட்டாக்குளத்தில். என் தங்கச்சிக்கு 4 மாதத்து பிள்ளை வயிற்றுல, கல்யாணம் முடிஞ்சு 4வது மாதம். என் தங்கச்சிக்கு இந்த உதவி பணம் கொடுத்து கூட வாங்க மாட்டேன்னா, என் புருஷன் உயிரே போயிட்டா அப்படின்னு எல்லாருமே அந்த மன வருத்தத்தில் அவன் இல்லை, எல்லாருமே இந்த ஊரில் ராமராஜன் சார் வந்தாங்க, நடிகர்மார் வந்தாங்க, வடக்கு தெருக்கு போனார், எல்லா பக்கமும் போனார், எல்லா எம்எல்ஏமாரும் வந்தாங்க. வந்து ஆறுதல் சொல்லிட்டு அவங்க போனாங்க. எல்லாம் செஞ்சாங்க, ஊருக்கும் செஞ்சாங்க, மக்களுக்கும் செஞ்சாங்க, இல்லைன்னு சொல்லலை.
என்னாலும் ஒரு வாரமாக சாப்பிடலை, எதுவும் இல்லை, சாப்பாடே எடுக்கலை. ஒரு வாரத்துக்கு மேலே ஆகிட்டு நானும் மேலே இருந்து கீழே குதித்து பின்னாடி ஓடிட்டேன், வயலில் விழுந்து. அதில் எனக்கு இந்த 2 முட்டும் இதாயிடுச்சு.
இதுக்கு முக்கிய காரணம் யாரா இருக்கும்? அதாவது நீங்க சொன்னீங்க டிரைவர் குடிச்சிருந்திருப்பாராட்டிருக்கு அப்படின்னு.
டிரைவர் தான்.
டிரைவர் தாங்களா?
ஆமாம்.
அது அப்ப ஆக்சிடென்ட் இல்ல, அவர் குடிச்சனால ஏற்பட்ட விபத்தா?
ஆக்ஷன்னா உங்களுக்கு எதிர்த்தாலையோ எதுவுமே வண்டி எதுவுமே வரலை. அதெல்லாம் வண்டி எதுவும் வரலை. இவன் வந்து குடி போதையில் தான் கொண்டு வண்டியை விட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி 4 வண்டி லோடு போட்டு போயிட்டு இவன் வண்டி தான் கடைசி வண்டி, 5வது வண்டி. அன்னைக்கு 5 வண்டி இது, 5வது வண்டி தான் லாஸ்ட் வண்டி. அவன் வண்டியை கொண்டு போட்டுட்டு அங்கே படுத்துருந்தான். பக்கத்தில் சாராய கடை. அப்போ வந்து சாராயம் பட்டா சாராயம் தான், இந்த மாதிரி ஒயின் ஷாப்லாம் கிடையாது. அப்போ பக்கத்தில் பட்டா சாராயம் இருந்து போய் சாராயம் குடிச்சிட்டு தான் படுத்து கிடந்திருக்கான். அந்த போதையில் தான் வண்டியும் எடுத்துகிட்டு வந்திருக்கான். அதனால தான் அவன் வண்டி கீழே ஒன்று வண்டி சாஞ்ச மாதிரி அவன் இறங்கி ஓடிட்டான்.
அதுக்கப்புறம் நீங்க அந்த டிரைவரை பாத்தீங்களா?
தூத்துக்குடி இல்லை, நான் பார்க்கவே இல்லை, பார்க்கவே இல்லை.
இப்ப வரைக்கும் பார்க்கலைங்களா?
எனக்கெல்லாம் அன்னைக்கு இருந்த மனநிலைமைக்கு அவர்லாம் கையில் கிடச்சிருந்தாருன்னா அன்னைக்கு நாங்களும் ஆக்சிடென்ட்டாக உள்ளே தூக்கி போட்டிருப்போம். என்னுடைய மனநிலை அப்படி தான் இருந்துச்சு. கண்ணாடியெல்லாம் உடஞ்சி தான் கிடந்துச்சு. நானும் இது பண்ணிலேருந்து பார்த்தேன். போனோம் நாங்கள் பேலுபுரம் சேர்ந்து தான் போனோம். டிரைவருக்கு கையில் அங்கே நிற்கானாலான்ட்டு பார்க்கணுன்னு தான் போனோம். அவன் அதுக்குள்ளே ஓடிட்டான். முஸ்லீம் அவங்க தான் ஓடி வந்தாங்க. காவுன்னு ஒன்று அவங்க ஓடி வந்தால் சொன்னாங்க, டிரைவர்னால் டிரைவர் ஒருத்தன் அங்கே ஓடி போய் வண்டியில் ஏறிட்டானா, பஸ்ஸில் ஏறிட்டானா தூத்துக்குடி பஸ்ஸுக்கு அப்படின்னாங்க. நான் சரி போனால் போட்டோம், நம்ம உண்டான உள்ளதை பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த கீழே விழுந்த அளவுக்கு பலடி பொம்பளையில் அவங்க எல்லாம் இருக்காங்க. அவங்களையும் கூப்பிட்டு எல்லாம் மேலே பாரு, மேலே ஏற்றி ரோட்டுக்கு. ஃபயர் சர்வீஸுக்காரங்க நல்லா உதவி பண்ணாங்க.
கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆள் ஒரு குடும்பத்துக்கு 50,000 என்னமோ செக் கொடுத்தாங்க. வேறு யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல.
வேற யாரும் எதுவும் பண்ணல. அண்ணன் இறக்கும் போது அவங்களுக்கு வயசு என்னங்கண்ணா?
எங்கள் அண்ணன் இறக்கும்போது எங்கள் அண்ணனுக்கு வந்து ஒரு 16 வயசு இருக்கும்.
16 வயசு.
அதில் நிறைய இறந்தவங்க நிறைய பேர், பாதி பேர், மொத்தம் 16 பேர் இறந்தாங்க.
சரிங்க.
அதில் குறிப்பிட்டவங்களும் ஒரு சிலவருக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு. மற்றவங்க பூரா கல்யாணம் ஆகாத மேஜர் தான்.
சரி சரிங்க.
எல்லோரும் ஊரோட போய் அங்கே போய் கிடந்தோம், கதறி அழுதோம். எங்களுக்குள்ள உயிர் போனது போயிட்டு என்னச்சி அவ்வளோ நாள் கழித்து எங்களுக்கு ஒரு மனசு திருப்தியோடு இருக்கும். என்னச்சியா போன உயிரோடு போயிட முடியுமாம்மா? இப்படி தான் மனசை நாங்களே தேற்றிக்கிட்டு வந்த ஆட்கள் பூரா எங்கள் மனசை தேற்றி விட்டாவ. அவ்வளோ
ரொம்ப கஷ்டமான வருத்தமான சம்பவம். அதை இன்னை வரைக்கும் கூட எங்களுக்கு மறக்க முடியலை. அவங்கள வந்து தெய்வமாக வழிபட்டுக்கிட்டு இருக்கோம்.
எங்க அவங்கள எல்லாரும் இது பண்ணியிருக்கோம்க்கா, அடக்கம் பண்ணியிருக்கிறது?
ரோடு இருக்குது அங்கே மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா, ரோட்டுக்கு பக்கத்துலேயே தான்.
சரிங்க.
போனால் பார்க்கலாம்.
அங்க எல்லாரும் ஒரே இதாக தான், ஒரே லைனா தான் அடக்கம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரே லைனாக தான் அடக்கம் பண்ணியிருக்கோம். அது வந்து வருஷம் வருஷம் நாங்களாம் எல்லாருமே குடும்பமாக போயிட்டு எல்லாரும் ஒன்றா நின்று கும்பிட்டுட்டு வருவோம். அதனால்.
அப்புறம் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து அவங்க வந்து பைசா கொடுத்தாங்க. நாங்கள் அதை வச்சு அந்த வீடே கட்டினோம். எல்லாம் அக்கானால தான் வந்துச்சு.
வீடே அக்கானால வந்ததுதான்.
அதான் எங்கள் அம்மா இப்போ வர சொல்லுவாங்க, இந்த வீடே அவங்க அக்கா எங்கள் அம்மாவை பெத்த மகளால தான் வந்துச்சு, இல்லைன்னா என்ன வீடு ஒன்று உங்கள் அப்பா குடிச்சு போட்டு ஒன்றும் செய்ய மாட்டான்னு சொல்லிட்டு இப்போ வர எங்கள் அம்மா சொல்லுவாங்க. எங்கள் அக்கா இறக்கலாம் எனக்கு அந்த வீடும் கிடையாது. ஏன்னா கஷ்டம் மேடம், என்ன இருக்குது சொல்லுங்கள் சொல்லுங்கள், நீங்களே பார்க்குறீங்க ஊரை பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. விவசாயத்தை விட்டா டெய்லி உழைச்சா தான் துட்டு. டெய்லி 200 ரூவா. காய்ச்சவங்க நாங்கள் போனால் வாரத்துக்கு 400 ரூவா, அவ்வளோதான். அப்போ அவ்வளோதான். நானும் எம்எஸ்சி வேறு படிச்சிருக்கேன், இப்போ எம்எடும் முடிச்சிட்டேன். என்ன பண்ண சொல்லிட்டீங்க, வேலையெல்லாம் நானே பைசா இல்லை, ஒரு மாதம் லீவில் தான் இருக்கேன். கேரளா படிச்சுட்டு இருக்கேன், லீவில் வந்திருக்கேன். எப்போ கூட நான் காய்ச்சவங்க போவேன். ஏன்னா பைசா இருந்தால் நம்ம அங்கே போய் ஹாஸ்டல் கொடுத்துக்கலாம், சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் இப்போ வர பிரச்சனைலாம் அப்படி தான் போயிட்டு இருக்கு. இவ்வளோ மாடர்ன் இதாக ஆகிட்டு இருந்தாலும் கேரளா பசங்க நாங்கள் சொல்லும் போது சிரிப்பாங்க, இன்னும் அப்படி இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எங்கள் ஊர்லாம் காமிச்சா இன்னும் அப்படி தான் இருக்கீங்களா மலைவாழ் மக்கள் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்.
இப்போ உங்க தங்கச்சி இருக்காங்களா? தங்கச்சி அவங்களுக்கு குழந்தை இருக்கா?
ஆ இருக்காங்க. ஆமாம், 2 பொட்டை பிள்ளை அந்த வயிற்றுக்குள்ள இருந்துச்சுல்ல அந்த பிள்ளை பொட்டை பிள்ளை.
சரிங்க
பிறகு அந்த அந்த அவன் கூட பிறந்த ஐயா மாமி கூட பிறந்த சித்தி மாமன் ஒரு 3 வருஷம் கழித்து கட்டிக்கிட்டான் அந்த பையனை.
சரிங்க.
அண்ணன் இறந்து போச்சுல, அந்த பையனே கட்டிக்கிட்டான். அவனுக்கு ஒரு பட்டு வச்சிருக்கான். கருங்குளத்தில் தான் இருக்கான்.
அப்படிங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே. நீங்க அந்த இன்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம், ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறமும் காய் சுமக்கிறதுக்கு பயம் இல்லாம போறீங்களா?
போகிறோம், என்ன பண்ணுறது, வேறு வேலை இல்லைல்ல.
வேற எந்த மாதிரி ஒரு உதவி வந்துட்டு இங்க இல்ல வேற இந்த சூழல் மாறுச்சு அப்படின்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், எங்க வாழ்வாதாரம் கொஞ்சம் மேம்படும்னு நினைக்கிறீங்க?
வேற ஒன்றும் இல்லை, இதுதான் எங்களுக்கு வேலைங்கிற பட்சத்தில் எங்களுக்கு அந்த கூலி வந்து கொஞ்சம் கூடுனா கூட போதும் போதும், அவ்வளோதான்.
அந்த வாழைத்தாரை நீங்க இறக்கணும்னு.
அதான் வேற எதுவுமே நாங்கள் வந்து வாழைத்தாரும் எங்களை விடாது, நாங்களும் அதை விட முடியாது. அதான் எங்கள் வேலை. வேற எங்களுக்கு ஒன்றுமே வேண்டாம், எங்களோட கூலி கூடுனா அது போதும்.